இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட முடிவு செய்துள்ளது. அக்கட்சியின் கரும்பு விவசாய சின்னம் பறிக்கப்பட்ட நிலையில் புதிதாக மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய சின்னத்தை பிரபலப்படுத்தும் வகையில் வேட்பாளர்களை வைத்து பிரச்சார வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றிற்கென சினிமா பாணியில் இயக்குனர், துணை இயக்குநரை வைத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தயாரிப்பு செலவை ஒரு மசாலா தயாரிப்பு நிறுவனம் ஏற்றுள்ளதாக தெரிகிறது. வேட்பாளர் மருத்துவம் படித்திருந்தால் அவருக்கு ஒரு டயலாக், வக்கீல் என்றால் அவருக்கு வேறு டயலாக், பொறியாளர் என்றால் அவருக்கு ஒரு டயலாக் என பல வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த வேட்பாளர்கள் அண்ணா நகரில் உள்ள திருமண மண்டபத்திற்கு வரவழைக்கப்பட்டு அங்கு விடிய விடிய படப்பிடிப்பு நடத்தப்பட்டுள்ளது. சோசியல் மீடியாக்களில் இந்த வீடியோக்களை பரப்பவும் பிரச்சார வாகனத்தில் அதை டிஜிட்டல் திரையில் ஒளிபரப்பவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் செலவிற்கு உண்டியல் ஒன்றையும் பிரச்சார வாகனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தயங்காமல் அனைவரிடமும் கேட்டு நிதி வசூலித்துக் கொள்ள வேண்டும் எனவும் வேட்பாளர்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளதாம்.